காந்தி மகான் பாலாஜி சக்திவேல் செக்யூரிட்டியாக தன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். அவருக்கு மனைவியாக அர்ச்சனா. ஒரு நாள் அர்ச்சனாவிற்கு அறுபதாவது கல்யாணத்தை ஒரு தம்பதி கொண்டாடுவதை பார்த்து நாமும் இப்படி கொண்டாடினால் எப்படி இருக்கும் என்ற ஏக்கம் வருகிறது. இதை தெரிந்து கொள்ளும் காந்தி மகான் தன் மனைவி ஆசை நிறைவேற வேண்டும் என இதற்கான வேலைகள், அதாவது விழா ஏற்பாடுகளை செய்யும் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பாலாவை காந்தி மகான் அணுகுகிறார். பாலாவும் இவர்தான் சரியான ஆள் என்று பல லட்சத்திற்கு பில் போடுகிறார். காந்தி மகானும் தன்னால் முடிந்த பணத்தை ஏற்பாடு செய்கிறார். அவர் பணம் ஏற்பாடு செய்த நேரம் டிமானிட்டேஷன் போடுகின்றனர். இப்படியாக போக கடைசியில் காந்தி மகான் அறுபதாவது திருமண விழா நடந்ததா, பாலா வாழ்க்கையில் காந்தியின் பயணம் மாற்றத்தை ஏற்படுத்தியதா என்பதன் எமோஷனல் டிராமா தான் மீதி கதை. பாலாவிற்கு இது.